சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குருவாரம் வியாழக்கிழமை வடலூர் சத்தியஞான சபையில் சிற்சபை. மாட்சி அளிக்கும் சன்மார்க்க மறைவில் மனத்தை செலுத்துதற்கு ஓர் சூழ்ச்சி அறியாது சுழன்றேனை சூழ்ச்சி அறிவித்து அருளரசின் ஆட்சி அடைவித்து அருள் ஜோதி அமுதமளித்தே ஆனந்த காட்சி கொடுத்தாய் நிந்தனக்கு கைமாறு ஏது கொடுப்பேனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வடலூர் சத்தியஞான சபையில் பொற்சபை. பொற்பங்கயத்தின் பொற்பங்கயத்தின் புது நரபம் சுத்த சலமும் புகழ்கின்ற வெற்பந்த மாமதி மதுவும் விலங்கு பசுவின் தீம்பாலும் நற்பஞ்சமும் ஒன்றாக கலந்து மரண நவை தீர்க்கும் கற்பம் கொடுத்தாய் நிந்தனக்கு கைமாறேது கொடுப்பேனே. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சி மூவர்களும் தேவர்களும் பேசுவதன் பேச்சு இப்பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு இவ்வுலகில் என்னை இனி ஏச்சி. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவித்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கி ஊட்டெடுத்துடம்புயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமை உணர்ச்சி அருளாயோ கருதருதாய் தனி வடிவோய் நின்னை என்னுள் கலந்து கங்கு வங்க கங்குபகலின்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன் நித்திய ஞான நிறைய அமுதுண்டனன் நிந்தையை உலகினில் சந்தையை வென்றனன். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. திருச்சிற்றம்பலம்.